Hello everyone, welcome to my channel the ICON. ஒரு மனுஷன் தன்னோட வாழ்நாளில் ஒரு கல்யாணம் பண்றதுக்கே படாத பாடுபடுறான். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து எண்பத்தி எட்டு கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா உங்களால் நம்பக்கூடியதா இருக்குதா? இருக்காருங்க. அதுவும் அறுபத்தொரு வயசான ஒரு தாத்தா வந்து தற்போது எண்பத்தி எட்டாவது கல்யாணத்தை வந்து முடிச்சு ரொம்ப ரொம்ப ஹாயா ரொம்ப ஹாப்பியா வந்து வாழ்ந்துட்டு வர்றாரு. யாருடா இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ரொம்பவே புலம்புவாங்க தெரியும். ஸோ இவரை பத்தி நாங்க இப்போ விள விளக்கமா பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இவர் வந்து இங்க இல்லை, இவர் எங்க வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இருக்கிற மேற்கு ஜாவாவில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம், அதாவது மஜலங்காவை சேர்ந்த ஒரு விவசாயி தான் இவர். இவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான். அதாவது இவரோட இந்த விவசாயியோட வந்து பேர் இருக்குதானே, அவரோட பேர் வந்து ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப ஸ்வீட்டா சின்ன பேரா இருக்கு இல்லையா கான். ஸோ அவரோட பேருக்கு ஏற்ற மாதிரி அவரும் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் போல இருக்குது. அதால தான் நிறைய கேர்ள்ஸ் வந்து அவரை ரொம்பவே விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இந்த மனுஷன் வந்து எண்பத்தி எட்டு கல்யாணம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பதினாலு வயசுலேயே வந்து இவரோட முதலாவது கல்யாணத்தை வந்து பண்ணியிருக்காருங்க. இப்போ இந்த எண்பத்தி எட்டாவது கல்யாணம் பண்ணுறாரு இல்லையா, அதை யாரை பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிச்சார் இல்லையா, பதினாலு வயசுல ஒரு கேர்ளை கல்யாணம் முடிச்சார் இல்லையா, அவங்கள தான் திருப்பியும் இப்போ எண்பத்தி எட்டாவது கல்யாணமா வந்து முதல் மனைவியை தான் திருப்பியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இவர் இந்த பதினாலு வயசுல கல்யாணம் பண்ணப்போ அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து ரெண்டு வயசு அவரையும் விட கூட. ஸோ அவங்களுக்கு அப்போ பதினாறு வயசா இருந்திருக்கும். ஸோ ரெண்டு வயசு அதிகமான பெண்ணை வந்து இவங்க கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து செட் ஆகலையா. சரி, அவங்களோட த அவரோட அணுகுமுறைகள் வந்து சிலது கொஞ்சம் தப்பா இருந்துச்சா. அதாவது நான் நினைக்கிறேன் இவர் வந்து ரொம்பவே கோபக்கார பொடியனா இருப்பாரு போல இருக்குது. ஸோ இவரோட சில நடவடிக்கைகள் வந்து பிடிக்காம அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ரெண்டு வருஷம் கழிச்சு எனக்கு டிவோர்ஸ் தந்துடு, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதால இவருக்கும் வந்து ரொம்ப கோவமா போயிருச்சு. என்ன நீ டிவோர்ஸ் கேட்குற, இந்தா தந்துட்டேன் போயிரு அப்படின்னு சொல்லி போட்டு கோவப்பட்டு என்ன செஞ்சிட்டாருன்னு சொல்லிச்சுன்னா டிவோர்ஸ் கொடுத்துட்டாரு. டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா இவருக்கு ரொம்ப கோவம், என்னடா இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி போட்டு இவர் என்ன செஞ்சிருக்கிறாருடா, நீயா என்னை விட்டுட்டு போற, பாரு நான் என்ன பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தொடர்ந்து வரிசையா இவர் வந்து எண்பத்தி ஏழு கல்யாணம் வந்து முடிச்சிட்டாருங்க. அப்ப எண்பத்தி ஏழு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து இவர் வந்து இன்னொரு நல்ல விஷயம் சொல்றாரு. என்னண்டா, அதாவது ஒழுக்கக்கேடான சில விஷயங்களை செய்யறதுக்கு மாறா இப்படி சட்டப்பூர்வமா கல்யாணம் முடிக்கிறது நல்லது தானேங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இப்ப கல்யாணம் முடிக்காம ஏன் கேர்ள்ஸோட வாழ்க்கையை நான் அவங்களுடைய வாழ்க்கையை நானே நாசம் பண்ணணும், ஸோ அதுக்கு அவங்களோட நான் கல்யாணம் முடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிச்சுன்னா நான் சட்ட ரீதியாவே அவங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன் அந்த மாதிரி வந்து இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இவர் வந்து இப்போ இந்த எண்பத்தி எட்டாவதா வந்து கல்யாணம் முடிச்சிருக்காரு தானே இவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை. அப்போ இப்ப ஏன் நீங்க திருப்பியும் போயிட்டு ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் பண்ண ஒய்ஃபையே திருப்பியும் நீங்க இப்போ கல்யாணம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்போ அவர் சொல்லியிருக்காரு, எனக்கும் அவங்களுக்குமான காதல் வந்து ரொம்பவே ஆழமானதாக இருந்திருக்கிறது போல இருக்குது.
ரொம்பவே ஆழமானதா இருக்குது போல இருக்குது. ஸோ அதால தான் நாங்கள் வந்து இன்னமும் எங்களோட காதல் வந்து எங்களை சேர்த்து வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டயலாக்ஸ் எல்லாம் அவர் விட்டுருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இவர் வந்து தன்னோட மனைவி தான் வந்து கேட்டாங்களா இவர்கிட்ட, நாம திருப்பியும் கல்யாணம் முடிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அப்படி ஆசையாக கேட்குறப்போ அவங்களுக்கு வேணாம்னு சொல்றதுக்கு வந்து இவங்களுக்கு மனசு வரையில, யாருக்கு நம்மளோட கானுக்கு வந்து மனசு வரையில. ஸோ அதால வந்து அவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே சொல்லி இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் செல்லமா வந்து இவருக்கு ஒரு செல்ல பேர் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பிளே பாய் கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம நார்மலாவே வந்து இங்க வந்து நிறைய பாய்ஸை வந்து நாங்க பிளே பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்போம் இல்லையா? பட் அவங்க எல்லாம் நார்மலா தான், இவங்களோட ஒப்படைக்க நாமெல்லாம் கால் தூசுக்கு வருமா அப்படின்னு இப்ப அந்த பாய்ஸ் யோசிப்பாங்க. ஸோ அதனால இவருக்கு வந்து பிளே பாய் கிங் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா ஒரு பட்ட பேரும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இப்படியா இந்த மனுஷன் போய்கிட்டு இருக்கிறப்போ இவருக்கு வந்து எண்பத்தெட்டு கல்யாணம் நடந்திருக்கு இல்லையா? ஸோ ஆல்மோஸ்ட் நான் நினைக்கிறேன் என்னன்னா எண்பத்தி ஏழு ஒய்ஃபு கிட்ட இருப்பாங்க. ஸோ இவருக்கு உண்மையிலேயே எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்றது இன்னுமே கணக்கிடப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி கணக்கிடப்பட இயலும். ஸோ அந்த மாதிரிக்கு இருக்குது. இவருடைய பிள்ளைகள் சொந்த சம்பந்தமான விவரம், இவருக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்ற முழு விவரங்கள் கிடைச்சிச்சுன்னா அதையும் கட்டாயம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.